Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும். நீ நினைப்பது ஒவ்வொன்றாக நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். நம்பிக்கையோடு காத்திரு. நான் உன்னிடம் கேட்கும் தட்சணை நம்பிக்கையும் பொறுமையும் மட்டும்தான். இந்த இரண்டும் எவரிடம் இருக்கிறதோ அவர்களுக்கு என்னுடைய அருள் நிச்சயம் உண்டு. மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலைப்படாதே, எல்லாம் சரி ஆகிவிடும். இனி உன் வாழ்க்கை சந்தோஷம் ஆகும். என் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை என்றும் நான் கைவிட மாட்டேன். என்னுடைய பிள்ளைகளுக்கு நீ விரும்பியவரிடமிருந்து தாலி பாக்கியத்தை நான் பெற்று தருவேன். அது என்றுமே நிலைத்து நிற்கும். என்னுடைய முழுமையான ஆசீர்வாதம் உன்னோடும் இருக்கும். நல்லதே நடக்கும். நீ தாலி பாக்கியம் பெற்று உன்னவருடன் சீரும் சிறப்புமாக பதினாறு செல்வங்களையும் பெற்று நீ வாழ்வாய். சோதனைகள் இல்லாமல் சாதனைகள் இல்லை. சாதித்தவன் எல்லாம் சோதனைகளை கடந்தவன்தான். அதனால் எல்லாவற்றையும் நீ தாண்டி வந்துவிட்டாய். இனி உனக்கு சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நல்லதே உனக்கு தேடி வரும். நான் உன் அருகிலேயே அமர்ந்து கொண்டு இருக்கின்றேன். யார் எதை செய்தாலும் அமைதியாக இரு தங்கமே. உனக்கான வாய்ப்பு ஒரு நாள் நிச்சயம் வரும். வாய்ப்பு வரும்பொழுது தவற விட்டு விடாதே. அந்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்தி கொள். அதுவே உன்னுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கான வாய்ப்பாக கூட இருக்கலாம். என் பிள்ளைகளுக்காக வேண்டுதல் வைத்து தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்து கண்ணீரோடு கையேந்தி என் கோரிக்கையை நிறைவேற்றியே தீர வேண்டும் என்று என்னிடம் ஆணையிட்ட பின் நான் அதை செய்து முடிக்காமல் இருப்பேனா என்ன? உனக்காக நான் செய்கின்றேன். உன்னுடைய தாலி பாக்கியம் நிலைத்தே இருக்கும் தங்கமே. நிச்சயம் நான் சொன்னது அப்படியே நடக்கும். உனக்கு நான் வாக்கும் அளிக்கின்றேன். என்னை நம்பு. யாமிருக்க உனக்கு பயமே இனி வேண்டாம். ஓம் முருகா.